Tube Tamil வணக்கம். யாழ் காலை மலருக்காக உங்களை சந்திக்கின்றோம். இன்று நேட்டோவில் இருந்து துருக்கியை விலத்த வேண்டும் இஸ்ரேல் ஆவேசம். இரண்டாவதாக ரஷ்யாவில் ரயில் புரண்டு நூற்றி நாற்பது பேர் படுகாயம். இன்றைய வடமாகாணத்தினுடைய சிறந்த உதைபந்தாட்ட வீரர் ஒருவருடன் நேரடியாக அவரின் வீட்டில் வைத்து சந்திப்பு. இன்றைய நிகழ்ச்சியை ஆதரித்துக் கொண்டு இருக்கின்ற டென்மார்க்கினுடைய கலைஞர் ஒருவர் பற்றிய தகவல். அதைத் தொடர்ந்து இன்றைய யாழ்ப்பாணத்து வீதியிலே கேட்ட முக்கியமான குரல், இலங்கையினுடைய பத்திரிகைகளினுடைய தகவல்கள் ஆகியவை இந்த மலரில் இடம்பெறுகின்றன. முதலாவதாக துருக்கி நாட்டை நேட்டோவில் இருந்து உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று இஸ்ரேல் கேட்டிருக்கின்றது. எதற்காக கேட்டிருக்கின்றது என்றால், நேற்று துருக்கியினுடைய அதிபர் தையிப் எர்டோகன் தமது போர் நடவடிக்கைகள் தங்களுடைய நாட்டினுடைய எல்லையை தாண்டி இஸ்ரேலுக்குள் செல்லும் என்று கூறியிருக்கின்றார். துருக்கியினுடைய படைகள் மிக மோசமான பயிற்சியை எடுத்து வருகின்றன. அதிநவீன ஆயுதங்களுடன் துருக்கி தயாராக இருக்கின்றது. இந்த இடத்தில் பாலஸ்தீன மக்களை அவமானப்படுத்தி நிந்தைப்படுத்தி துன்பப்படுத்துவீர்களாக இருந்தால், சின்ன சின்ன சேஷ்டைகளை செய்வீர்களாக இருந்தால் துருக்கி அதற்கு பதிலடி கொடுக்கும் என்று நேற்று கூறியிருந்தார். நேற்று முன்தினம் அவர் கூறுகின்ற பொழுது இஸ்ரேலினுடைய திட்டம் துருக்கியினுடைய அன்டாலியா வரை தன்னுடைய படைகளை நகர்த்துவதுதான் என்று கூறியிருந்தார். இதை தொடர்ந்து ஏற்பட்ட முறுகலின் உச்சக்கட்டம் இதுதான். துருக்கியை எதற்காக நேட்டோவிலிருந்து வெளியேற்ற வேண்டும்? இஸ்லாமிய நாடுகளில் ஒரே ஒரு நாடு நேட்டோவில் அங்கம் வகிக்கின்றது, துருக்கி. நேட்டோவில் ஒரு சட்டம் இருக்கின்றது, ஆர்டிகிள் ஐந்து என்று. நேட்டோவில் இருக்கின்ற ஒரு நாடு போருக்கு செல்லுமாக இருந்தால் அந்த நாட்டோடு இணைந்து முப்பத்தி இரண்டு நேட்டோ நாடுகளும் கூடவே போருக்கு செல்ல வேண்டி வரும். இந்த நிலையில் அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்ப வேண்டி வரும். எனவேதான் இஸ்ரேல் கூறுகின்றது துருக்கியை வெளியேற்றுங்கள் என்றும், துருக்கிக்கு எதிராக தன்னுடைய கருத்தை கூறுகின்ற பொழுது சதாம் ஹுசேனை உதாரணமாக காட்டி அவருக்கு என்ன நடந்ததோ அதுதான் உங்களுக்கும் நடைபெறும் என்றும் துருக்கி அதிபர் தையிப் எர்டோகனுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. துருக்கியை பொறுத்தவரையில் இந்த விவகாரத்தில் பின்வாங்குமாக இருந்தால் இஸ்ரேல் துருக்கி வரை வரும் என்பதை துருக்கி அதிபர் கண்டுபிடித்த காரணத்தினால் மத்திய கிழக்கில் ஒரு போர் மேகத்தினுடைய முதலாவது பெரும் சமிக்ஞையாக இது இருக்கின்றது. இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக அணி திரள்வதற்கான முதலாவது சங்கநாதம் போல இன்றைய காலை நேரம் கேட்டிருக்கின்றது. மேலும் இதற்கு ஆதரவாக ஈரான் சின்ன சின்ன விடயங்களில் தொடர்ந்து இஸ்ரேல் தங்களுடைய மத்திய கிழக்கை கேவலப்படுத்தி வருமாக இருந்தால் சாதாரண அடியல்ல, தாங்க முடியாத அடி கிடைக்கும் என்று ஈரான் சொன்ன பின்னர் ஈரானுடன் இணைந்து இப்பொழுது துருக்கியின் கருத்தும் வெளியாகி இருப்பதுதான் இன்றைய காலை நேரத்தின் உலக ஊடகங்களின் மிக முக்கியமான சூடான செய்தியாக இருக்கின்றது.
ரஷ்யாவினுடைய வோல்கரோட் நகரத்தில் ரயில் வண்டி ஒன்று புரண்டதில் நூற்றி நாற்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த இடம் உக்ரைன் எல்லையிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. லாரி ஒன்றுடன் இது மோதியது. அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்த ரயில் வண்டி பாய்ந்து அடித்ததில் லாரி தூக்கி வீசப்பட்டது. அதுபோல எண்ணூறு பேர் வந்த இந்த பயண வண்டியிலே எட்டு பெட்டிகள் சுழற்றி வீசப்பட்டன. நூற்றி நாற்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். பதினைந்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் மூவர் சிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இனி இன்றைய நிகழ்ச்சிக்கு ஆதரவு தரும் கலைஞர் இரண்டாவது தடவையாகவும் நம்மை ஆதரித்திருக்கின்றார். டென்மார்க்கில் வாழ்ந்து வருகின்ற பேரின்பம் என்கின்ற நாடக கலைஞர். இவர் இன்றைய காலையிலே கூறியிருக்கின்ற செய்தி, இரண்டாவது தடவையாகவும் நான் ஆதரிக்க வருகின்றேன். ஏனென்றால் இன்று மக்கள் எங்கு பார்த்தாலும் இப்படி ஒரு நிகழ்ச்சியை பற்றி பேசுகின்றார்கள், பார்க்கின்றார்கள், ரசிக்கின்றார்கள். நமது இளைஞர்களை தொடர்ந்து உற்சாகப்படுத்தி அவர்களை செயற்பட வைக்கின்ற இந்த நிகழ்ச்சியானது வெறுமனே நிகழ்ச்சி மட்டும் அல்ல, உலகத்தின் தகவல்களை இணைத்து தருகின்றது. இலங்கையின் ஊடகங்களை உடனடியாக காலை நேரம் தருகின்றது. இளைஞர்களை செயற்பட வைக்கின்றது. ஆக்கபூர்வமாக இருக்கின்ற காரணத்தினால் ஆக்கபூர்வமே வெற்றியினுடைய அதிசய மருந்து என்பதை புரிந்து கொண்டு இன்றும் என்னுடைய ஆதரவை தருகின்றேன் என்று பேரின்பம் அவர்கள் தந்திருக்கும் ஆதரவு நமக்கு பேரின்பத்தை விளைவித்துக் கொண்டிருக்கின்றது. நாளைய நாள் உங்களுடைய ஆதரவு தினமாக அமைய வேண்டும் என்று கேட்டு அடுத்தபடியாக இன்றைய முக்கியமான ஒருவரை பேட்டி காண செல்லுகின்றோம். இவர் சாதாரணமான ஒருவர் அல்ல, சிறந்த விளையாட்டு வீரர். இப்பொழுது எழுபத்தி எட்டு வயதாகி விட்டாலும் ஒரு காலத்தில் வல்வை ப்ளூஸ் விளையாட்டுக் கழகத்தில் இருந்து சரித்திரம் படைத்த குட்டி தம்பி அவர்களை வல்வெட்டித்துறையில் இருக்கின்ற அவருடைய இல்லத்தில் சென்று நேற்று நேரடியாக சந்தித்தோம். அதை இப்பொழுது பார்க்க போகின்றீர்கள். இப்பொழுது நாங்கள் வல்வையினுடைய பிரபல விளையாட்டு வீரர், நம்முடைய எஞ்சி இருக்கின்ற ஒரு சில மணிகளிலே முக்கியமானவர் திரு குட்டி தம்பி என்று அழைக்கப்படுகின்ற தனபாலசிங்கம் அவர்கள். அவர் உதைபந்தாட்டம் மட்டுமல்ல, கரபந்தாட்டம் உட்பட சமூக சேவை வரை அவருடைய சாதனை சாதாரணமானது அல்ல. இந்த வேளையிலே உலக மக்களுக்காக அவரை சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
முதலில் உங்களை பற்றி நமது உலக நேயர்களுக்கு சில வார்த்தைகள்.
சுபகுரு தனபாலசிங்கம் என்கின்ற குட்டி தம்பி ஆகிய நான் எனது இருபது வயதில் உதைபந்தாட்டத்தில் கூடிய கவனம் எடுத்து உதைபந்தாட்டத்தில் விளையாடி வந்தேன். இருந்த இந்த விளையாட்டு வீரர்கள் எல்லாரும் பெரிய மனிதர்களுக்கு மரியாதை கொடுத்து கௌரவமா இருந்தபடியாத்தான் நாங்கள் இவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் வந்தனாங்க. அந்த காலத்தில் ஒரு ஃபுட்பால் விளையாட வேணும் என்று சொல்லி இருந்த ஒரு மேட்சில் ஃபுட்பால் விளையாட வேணும் என்றா எங்களுடைய அந்த அப்ப இருக்கிற அந்த கமிட்டி எங்களுக்கு உடனே சொல்ல மாட்டார்கள், நீங்கள் இன்றைக்கு விளையாட போறீங்கள் என்று சொல்ல மாட்டார்கள். நாங்கள் பன்னெண்டு மணிக்கு எங்களுடைய வல்லட்டுத்துறையில் உள்ள சனசமய சேவா நிலையத்திலே சென்று பார்த்தால் அங்கு விளையாடுற விளையாட்டு வீரர்களின் பெயர் பட்டியல் போடப்பட்டிருக்கு.
நீங்கள் விளையாடிய மிகச்சிறந்த விளையாட்டுகள் இது. ஆட்பல மேட்சில் நீங்கள் ஒரு தடவை சென்டரில் இருந்து ஒரே கிக் நேரடியாக கோலுக்கு போய்விட்டது. அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான கிக் அடிப்பதில் நீங்கள் ஒரு கட்டிக்கார்.
எதிரணியினரால் ஒரு கோல் போடப்பட்டது. அந்த கோல் காரணமாக நாங்கள் சென்டரில் இருந்து பந்து பந்து கொண்டு வந்து வைக்கப்பட்டது. சிவசிவானியன் கட்டி என்ன என்னிடம் வந்து சொன்னார், குட்டி தம்பி இன்றைக்கு கொஞ்சம் காத்து வசதியா இருக்குது, குணநாதன் தட்டி விடுவான், நீ அப்படியே நேரே அடிக்கிறா கோல் போஸ்டுக்கு. சரி என்று சொல்லி போட்டு நான் நான் அப்ப வலதுகரை வீரராக தான் இருக்கிறேன். அதுக்காக நான் சென்ற சென்டருக்கு வந்து நான் நிக்க குணநாதன் அந்த பந்தை தட்டி விட்டான். நான் இன்னொரு இன்னொரு தட்டு தட்டி போட்டு நேரே அடிச்சேன். சட்டியா போய் கீப்பருக்கு மேலால போய் அந்த பந்து விழுந்தது. நாங்கள் அந்த கோலாலேயும் அதன் காரணமாக நாங்கள் அன்றும் எங்களுடைய சாம்பியன் கண்ணத்தை சுவாரித்துக் கொண்டு நாங்கள் வந்திருந்தோம். கோனர் எங்களது சைட்டுக்கு ஒரு கோனர் வந்தா எந்த சைட்டில் என்றாலும் என்னத்தான் விடுவாங்க. ஏனென்று சொன்னா குட்டி தம்பி நீ தாண்டா அந்த எங்கள் இந்த தலைக்கு நேரா அடிப்ப அல்லது கோல் போஸ்டுக்கு அடிப்ப, ஆனபடியா நீ தான் போய் கோனர் அடி கோனர் அடி என்று சொல்லுவாங்க. நான் இப்ப எத்தனையோ இடங்களுக்கு போனா சொல்லுவாங்க, தெல்லிப்பளை, காங்கிசந்துரை, மகாஜன கல்லூரி, இந்த இடங்களுக்கெல்லாம் போனா நான் போய் இறங்கினா சொல்லுவாங்க, கோனர் அடிக்கிற குட்டி தம்பி வந்துட்டான் இன்றைக்கு விளையாடத்துலதான் தெரியல போகுது. அப்படி இந்த காதுக்கு சொல்ல நான் எத்தனையோ தடவை கேட்டேன். நான் கோனர் அடிக்கிற குட்டி தம்பி வந்து விட்டான்.
நீங்கள் கரபந்தாட்டத்திலேயும் ஓவர் கேம் ஒரு சிறந்த விளையாட்டு வீரராக இருந்தது நான் பார்த்திருக்கின்றேன். அது பற்றியும் சொல்லுங்கள்.
அது அது நான் கரப்பந்தாட்டத்தில் அதிக நாட்டம் இல்லை. ஆனா என்ன செய்யறேன், இந்த உடம்பு வசதிக்காக நான் கரப்பந்தாட்டத்தையும் விளையாடி கொண்டு இருந்தேன்.
உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன?
தற்சமயம் இப்ப நான் முதல்ல என்று சொன்னா புட்பால் தான், புட்பாலுக்கு தான் போறது, புட்பாலை பார்க்கறது இதுன்றது. ஆனா இன்று எனக்கு எழுபத்தெட்டு வயதாகிவிட்டது. என்னால் நடக்கவே கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி இருந்தோம். இங்கே நடைபெறும் உதவந்தாட்ட சுற்று போட்டி அல்லது கிரிக்கெட் போட்டி அதுகளுக்கு சென்று பின்னேரங்களில் நாலு மணிக்கு வெளிக்கிட்டு போனேன்னு என்று சொன்னா ஒரு ஏழு மணி மட்டும் எனக்கு அந்த பொழுது போகும்.
மிகவும் நல்லது திரு குட்டி தம்பி அவர்களே, இன்னும் ஒரு பேட்டியிலே உங்களை சந்திக்கின்றோம்.
சத் வணக்கம்.
இன்றைய நாள் நல்லபடியாக. இன்றைய பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கின்ற முக்கிய விடயம் இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கருத்துக்களாகும். ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கா அவர்களுக்கு அவரை அதிகாரத்திற்கு கொண்டு வந்த பொதுஜன பெரமுன என்கின்ற மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, பசில் ராஜபக்ச போன்ற ராஜபக்ச சகோதரர்களுடைய கட்சி இறுதி முடிவை எடுத்திருக்கின்றது. சுயாதீன வேட்பாளராக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்காவிற்கு தங்களுடைய ஆதரவு கிடையாது என்றும் தங்களுடைய பொது வேட்பாளர் ஒருவரை நியமிக்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இதனால் பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கின்றது. மற்றைய உறுப்பினர்களிலே விஜயதாச ராஜபக்ச தன்னுடைய நீதியமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். அவருடைய ராஜினாமாவை ஜீவன் தொண்டமான் வரவேற்றிருக்கின்றார். பலர் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற காரணத்தினால் இந்த வரவேற்பை தெரிவித்திருக்கின்றார்கள். நாமலுக்கு எதிராக அமைச்சர் பந்துல போலீசில் முறைப்பாடு என்று இன்னொரு செய்தி. விமல் வீரவன்ச உதய கம்மின்பல ஆகியோருடைய பொது வேட்பாளர் நாலாம் திகதி அறிவிக்கப்படுவார் என்று இன்னொரு செய்தி. படகுகள் இன்மையால் இலங்கை இந்திய படகு சேவைகள் நெருக்கடியில் இருப்பதாக வேறொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆனால் நாகப்பட்டினத்தில் இருந்து வருகின்ற படகு சேவை இப்பொழுது நடைபெறுவதாக நேற்று ஒருவர் கூறினார். அரகலே போராட்டத்தில் முன்னணி வகித்த நுவன் கோபகே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு களமிறங்கினார். நேற்று அரகலேவனுடைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கருத்துரைகள் இலங்கை ஊடகங்களில் வெளியாகி இருந்தன. இன்று காலை தேநீர் கடையில் இலங்கையினுடைய அறிஞர்கள் சிலரை சந்தித்து அவர்களுடன் பேசிய பொழுது அரகலேவனுடைய இன்றைய கருத்துக்களை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று கூறினார்கள். முதலாவதாக காலம் சென்ற விக்ரமபாகு கருணாரத்னாவினுடைய அதே கருத்துக்களை கொண்ட சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவான கருத்துக்கள் சில அதில் இருப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். உயர்நீதிமன்றத்தின் முடிவுகளை நிராகரிக்கும் வினோத அரசாங்கம், சஜித் பிரேமதாசா குற்றச்சாட்டு. மக்களின் தெரிவு தவறானால் உள்நாட்டு யுத்தம் ஏற்படலாம், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயலாளர் வஜிர அபேவர்த்தனா கூறுகின்றார். இலங்கையில் வெற்றி பெறும் வேட்பாளர் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ன என்ற ஒரு கேள்வி கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. இலங்கையில் ஜனாதிபதியாக வெற்றி கொள்ளக்கூடிய ஒருவர் இலங்கை பொருளாதாரத்தை உறுதியாக வைத்திருக்க வேண்டும், பொருட்களின் விலையை குறைத்தல் வேண்டும், நாட்டினுடைய போக்குவரத்து உள்ளிட உள்ளக கட்டமைப்புகளை சீராக்க வேண்டும், நாட்டின் வாழ்வியலை இதுவரை இல்லாத அளவிற்கு இன்றைய உலக மாற்றங்களுக்கு ஏற்ப போட்டித்தரம் மிக்கதாக உயர்த்த வேண்டும், கல்வித்துறையில் பாரிய சீர்திருத்தங்கள் வேண்டும், வைத்தியத்துறையில் பெருமாற்றங்கள் வர வேண்டும், வீதிகள் புதிதாக நிர்மாணிக்கப்பட வேண்டும், உல்லாச பயண கைத்தொழில் விருத்தியாக்கப்பட வேண்டும், உணவுப் பொருட்களினுடைய தரம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று எல்லா துறைகளிலும் சீர்திருத்தம் இருக்கின்றது. அனைத்தையும் எதிர்கொள்ள பொருளாதாரம் பற்றாக்குறை இருக்கும். எனவே பொருளாதாரம் பற்றாக்குறையாக இருக்க, தேவைகள் அதிகமாக இருக்க, நாட்டினுடைய வளங்களை காப்பாற்றி இதை வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய கணித அறிவு வேண்டும். இந்த நாட்டில் சேதங்களை தடுப்போமாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றி பெறலாம் என்பதை கணித அறிவால் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சாதனை எண்ணமும் வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய ரஷ்ய கூட்டு முயற்சியில் மத்தள விமான நிலையம் அபிவிருத்தி என்று இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. திருமலையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவிற்காக ஆர்ப்பாட்டம். ராகுல் காந்தியினுடைய பேச்சினால் சபையில் அமளி துமளி. என்ன பேசினார் ராகுல் காந்தி? சக்கர வியூகம் என்பதை கூறி அது தாமரையை குறிக்கின்றது என்றும், அபிமன்யு போரில் பதிமூன்றாவது நாள் மாட்டிக்கொண்ட பொழுது அவனால் தப்பி வர முடியவில்லை, இந்திய மக்களும் இந்த பாஜகவினுடைய வரவு செலவு திட்டம் காரணத்தினால் தப்பி வர முடியாத அளவிற்கு மாட்டிக்கொண்டு விட்டார்கள் என்று கூறியதனால் பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. அதுபோல அவர் தொடர்ந்து கூறுகின்ற பொழுது இந்திய பொருளாதாரம் என்பது இன்று அம்பானிகளுக்கும் அதானிகளுக்குமே வாய்ப்பாக இருக்கின்றதே அல்லாமல் சாதாரண மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் எதுவும் கிடையாது என்றும், சாதாரண மக்களினுடைய முதுகிலும் நெஞ்சிலும் பாஜக அரசு கத்தியால் குத்திவிட்டதென்றும் கூறியதன் பின்னர் சிக்கல் ஏற்பட்டது. இன்று வீதியில் சந்தித்த தமிழர் ஒருவர் கூறுகின்ற பொழுது, மாச்சத்துள்ள பொருட்களை அதிகமாக கடைகளில் விற்பனை செய்கின்றார்கள். ஆரோக்கியமான உணவுகளை விற்பனை செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். கூடுதலாக பரோட்டா தான் விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. வெள்ளை நிறமான உணவுப் பொருட்களை அதிகமாக உண்ணக்கூடாது. ஆனால் இங்கு அதிகமாக கடைகளில் அதுதான் இருக்கின்றது என்றும் இதில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றும் இலைக்கஞ்சியை அருந்தியபடியே அவர் குறிப்பிட்டார். இது இன்றைய யாழ் காலை மலருக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.